பூமி எங்கும் ராமஜெயம் போய்விட்டதே யமபயம். குமாரி அது போய்விட்டதே யமபயம். சாமி சகாயமினி சந்தனம் போட்டும் எங்கள் ஜானகி தம்பி மணால தாரகம். எங்க சாமி சகாயமினி சந்தனம் போட்டும் எங்கள் ஜானகி தம்பி மணால தாரகம் போட்டும். தாரகத்து சிங்கமாடி தாரகத்து சிங்கமாடி தசரதி சயனடி அவரு தசரதி சயனடி பரமண பரமண தாரகையை கொன்ற ராமனி எங்கள் குருநாதர் வேள்வி காத்த குலதெய்வம் நாடி. பரமண தாரகையை கொன்ற ராமனி அவர் குருநாதர் வேள்வி காத்த குலதெய்வம் நாடி. தேவந்தினம் தேவந்தின தேவை குடி சமாரி அவரு செவை தரும் சீதாபதி செவை தரும் சீதாபதி. பொய்யான பொய்யான புவியில் ராமர் வேடம் போட்டாரே அவர் போய் வந்த சீதாங்கனி சிறையும் பொய்யான புவியில் ராமர் வேடம் போட்டாரே அவர் போய் வந்த சீதாங்கனி சிறையும் சீதாரி ராம மகிழ் சீதார தேவர் மகிழ் மேலான ராமர் புகழ் அவர்கள் மீட்டார தேவர் மகிழ் மேலான ராமர் புகழ். பாட்டாக பாட்டாக ராமசாமி பாடி தந்த எனக்கு முத்தாய வாழ ஒரு அவனே பாட்டாக ராமசாமி பாட்டு தந்தாரு எனக்கு உயிராய வாழ ஒரு வரமும் தந்தாரு.
ஒண்ணு எங்க போனா தெரியும்.
ஐயோ எனக்கு வெக்கமா வருது. எனக்கு
வெக்கமா வருதா? என்னடா இது வெக்கமா வருதா மின்னா?
எல்லாரும் என்னையே பாக்குறாங்க பாக்குறாங்க.
ஓ அது சொன்னே அது வரைக்கும் பரவாயில்ல, வேற எதுவும் சொல்ல விட்டியே.
ஆ ஏங்க ஐயோ என்னையே
பார்க்குறாங்கன்னு சொன்னாலும் விட்டு பாரு. ஓ பார்க்குறாங்கன்றியா அப்படின்னு சொல்லு.
தாங்களடி.
ஏன் இறக்கி வை கொஞ்ச நேரம்.
என்னத்த இல்லைங்க, நீங்க ஆம்பளைங்களா?
ரைஸ் மில்லுக்கா போற? ஆ என்னது
நீங்க ஆம்பளைங்களா சந்தேகமா இருக்குது எனக்கு.
தெரியல, பார்த்தா ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியலையா?
இல்லைங்க, எனக்கு பொதுவாகவே ஆம்பளை கிட்ட போனா ஆம்பளை வாசனை அடிச்சுன்னா அங்க வாந்தி வந்துடும் எனக்கு.
ஆ ஐயோ பெண்கள்கிட்ட
ம் அந்த அந்த கேள்விலாம் நீ போகக்கூடாது.
ஆ சரி நிறுத்திட்டேன்.
ஆம்பளை பக்கத்துல போனா எனக்கு வாந்தி வாந்தியா வந்துடும் ஆம்பளை வாசனை கண்டதும்.
ஐயோ ஆ
ஆனா உன்கிட்ட வந்ததுல இருந்து இன்னும் ஒரு வாரத்து வரைக்குமே தெரியல.
சரி, அப்போ நான் என்ன நினச்சிக்கிறீங்க?
தெரியல, உனக்கு தான் தெரியும்.
என்ன இவனுக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும். என்னடா இது கதை? ஆம்பளை வாசனை பிடிச்சாலும் வாந்தி வாந்தியா வரும்.
அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு சொல்றேன்.
அப்போ என்கிட்ட வரும்போது ஆ போர் போட்டு போர் போட்டு விடு.
ஆமாங்க, இவன் தான் போர் போடுறான். டாய் டாய் டேய், என்ன பண்றீங்களா?
ஆ நல்ல மாதிரி பகலில் சும்மா இருக்கிறாங்களா அவங்க?
ஐயோ,
அவ்வளோ பணம் கட்டுற மாதிரி ஒரு ராமான்னு படுக்கிற மாதிரி அவன் போய்.
அவனை மட்டும் அப்ப எழுப்பாத.
ஆ சரி விடு.
ஆமா, எங்களா பாக்குற நாலு பேர் பார்த்தாலும் போதும்.
ஆமாம் நான் போதும்.
ம்
சரி, என்னை பார்த்தா எப்படி தெரியும் உனக்கு?
இல்லைங்க, அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்குது.
என்ன சந்தேகமா இருக்கு?
அந்த வாசனையே உன் மேல பொம்பளைக்கு உரிய ஆம்பளைக்கான வாசனையே உன்கிட்ட இல்ல.
நான்
அப்ப நீ ஆம்பளையா?
நான் ஆம்பளை தான்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், நான் என்ன சொல்றியா சொல்ற மீதி இல்லை.
சிக் போடுற போட்ட முகத்துல மீச முன்னாடி மயில வரையும் வந்துட்டு நான் தான் ஆம்பளை சொல்றேன்.
ஏ ஆ அப்போ நான் போ
ஆம்பளைனா மீச எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்கு? இந்த பேசிருக்குமா மீச?
என்னது இப்படிதான் கேப்பீங்களா இந்த பேசி இருக்குமான்னு?
சரி,
உன் வீட்டுல இப்படிதான் கேப்பியா அந்த பேசி இருக்குமான்னு?
நான் மீச சொன்னேன்.
நீ ஓடு, என்னை பார்த்து தப்பா நான் பேசாதடா.
என்ன பேச மாட்டோமா
எனக்கு அப்படியே அறவே பிடிக்காது. நான் கெட்ட வார்த்தையே பேச மாட்டேன், கெட்டதே பிடிக்காது.
எப்பயுமே?
ஒரு ஆம்பளை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஆ ரொம்ப ஆம்பளை ஏறு ஏறு பார்க்க மாட்டேன், ஏறு பார்க்க மாட்டேன்றா.
ம் நீ வந்து சீ ஓடுன்னு பேச மாட்டேன்.
நான் என்ன
கண்ட சக்காத்தி தேவடியா பேசுற மாதிரி நான் பேச மாட்டேன்டா.
சீ ஓடுன்னு பேசாதான் அப்புறம் மறுபடியும் சீ ஓடுன்னு சொல்றது, அது வேற வழியா?
ஐயோ ஆமாங்க.
இன்னும் ஆமாங்க.
சரி, ஒரு கானகத்துல ஒரு மயிலாகப்பட்டது ஆட வேண்டுமானால் ஒரு குயிலாகப்பட்டது பாடணுமாம்.
ஆமா மைதான்.
ஒரு இளவரசி ஆட வேண்டுமானால் ஒரு இளவரசி இளவரசன் பாடணுமா?
ஆ ஆமா.
நான் இளவரசி மாதிரி இருக்கேனா?
ஆ நீ இளவரசி, நான் இளவரசன்.
என்ன சொல்றீங்க? ஆமா, அடி ஓடு அப்பால. என்னை பார்த்து இளவரசி சொன்னா கூட ஏத்துக்கலாம். உன்னை போய் நீயே சொல்லிடலாமா?
ஏய் என்னது? ஆமா, என்ன
உன் மகத்தை முன்ன பண்ண கண்ணாடியில பாத்துக்கிறியா?
நான் ஏன் கண்ணாடி பார்த்தேன்?
அதான் பார்த்துருந்தா இப்படி சொல்ல மாட்டேன். வாய் கூசல சிக்கு உனக்கு எப்படி மாற்றம் வந்து நான் எப்படி உனக்குலாம் வருது இளவரசன் சொல்றதுக்கு?
ஏன் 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 எதுக்கு? ஏன்
உன் பவுசு கொலைன்னு உன் அழிவு லட்சத்தை பார்த்துக்கூடும்.
என் பவுசு போல இருக்கட்டும். இப்போ இந்த இளவரசன்
திரும்ப தாங்க டப்பா போட்டு நாலு குத்து குத்துற மாதிரி இருக்குது மூஞ்சி. இது வேற இவருக்கு இளவரசன் ஆடி வேற காட்டுறாரு ஆட்டி. ம் ரொம்ப ஆட்டா தம்பி, ஆடின்னு போயிடுவேன்.
அப்போ ஏன் நாடி போக மாட்டேன்.
ம் சரி, என் விதியாச்சாரம், என் தலைவிதி, என் நேரம்.
சரி, நான் பார்த்தேன், அதை சொல்லு. ஆ, அதை சொல்லு.
இன்னைக்கு நீ எப்படின்னா இருந்துட்டு போய் இளவரசனா கூட எல்லாம் பாட்டு பாடுவீங்களா?
அதான் அதான் நீ இளவரசி, நீ இளவரசி.
பாடு பாடுறியாடா?
ஆ, பாடுறேன்னு மட்டும் சொல்லு, வேற என்ன சொல்ல பாரு. பாடுறேன்னு என்ன சரிடா?
சரிடா பாடுறா.
சரி மாமா நீ.
மாமாவா? சரிங்க பாடுங்க. எப்பதான் பாடுற மாதிரி இருக்கிற?
ஆஹா, நீ அப்பா ஆடலான்னுக்கிற,
நான் இப்ப தாண்டா ஆடின முண்டை கலப்ப கண்ணு தெரியுமா தெரியாது உனக்கு?
ஆட போறியா? நான் இந்த பக்கம் பார்த்தேன்.
நொல்லதாய் நொல்லதாய் உன்னை பாடுறா என்ன பாருன்றது மாதிரி பார்க்க கூடாது.
கீதா கீதா வந்தாதான் பாடணும். கண்ணு தெரியல, நொலகண்ணு எனக்கு.
ஆமா பாட்டு பாடணும்.
உனக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு ஒன்றரை கண்ணு.
ஆமா ஆமா ஆமா, ஒன்னே முக்கால் கண்ணு சொல்ல போ பாடு. ஐயோ நீங்க மட்டும் ஆட சொல்லிட்டு வந்துட்டீங்க, நான் காலாலேயே ஆடணுமா?
ஆமா, எனக்கு திருப்பி வேற வருது.
ஏங்க?
நீ காலால் ஆடாதா, சூத்தால் ஆடு.
ஆ சீ தப்பா பேசாதடா சேகே.
ஆ, என்ன தப்பா பேசாதடா?
ஆ
நீ ஆடுமா காலால?
சந்தேகத்தை தானே கேட்டேன்.
ஓ
சரி காலால் தான் ஆடணுமா? வலிக்குமே, வலிக்கும்.
ஓ, அப்போ ஏறிக்கா போய் ஆடலாமா?
எதுக்கு அங்க போனா வலிக்காதா?
ரெண்டு வாரத்தை தனியாக ஆடிங்க நீ நானும்.
என்ன சொல்ற?
ஆமாம்,
மரிமா கூட ஆடாத மாதிரி
ஆ ஆ,
ஆடணும்னு சொல்லிட்டு மாட்டீங்க.
ஐயோ,
இப்பவே ஆடணுமா?
வாணாம், இப்போ வேணாம், மணி நாலாக போகுது.
ஆ நாளாக போகுது, வேண்டாம்.
இப்போ வேணாம், வெடிகாலம் டிஃபன் சாப்பிட்டு வந்து இங்கே வந்து ஆடு தனியா. அந்தா ஏ அங்கே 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 போகிறேன்.
நான் போய் சாப்பிட்டு வரேன்.
சும்மா ஜங்க் வா, பின்னாடி வா.
நீ தானே டிஃபன் சாப்பிட்டு வான்னு சொன்னீங்க.
இப்போ ஆடுமா?
நான் சின்ன பொண்ணு ஆட என்ன சொன்னாலும் அதான் தெரியும் தெரியுமா?
ஒன்றும் தெரியாதா?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது தெரியுமா?
பாவம் பாவம் பாவம், ஒன்றுமே தெரியாது.
அப்ப இப்பயே ஆடணுமா?
இப்பயே ஆடு.
சரி நீ ஆடு. வாடா மொட்டை.
அவன் என்ன தான் பண்ணுறான் பாப்போம். ஏய், நீ ஏன்டா அடிக்க?
ஏங்க நீங்க என்ன அடிக்கிறீங்க?
ஆ, மோளம்.
இப்படின்னா நீங்க தான் மெருகு அடிக்கிறீங்களா? கருமா நீ மெருகிறீங்க பாக்கிறதுக்கு சும்மா புசு புசுன்னு
அதை பாரு, அதை கூட ஒருத்தன் படை போட்டு அடிக்கிறான், வச்சு அடிக்கிறான்.
நல்லா அடிப்பீங்களா?
அவன் தருமை இங்கே.
அவன் என்ன பாடினா நீங்க அடிக்கிறீங்க.
வாயை திறக்க மாட்டான்.
இந்த மாதிரி பாட்டுலாம் எனக்கு பிடிக்காது.
ஆ
பழைய காலத்து பாட்டு எனக்கு பிடிக்காது.
புது பாடல்.
இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி புது பாட்டா பாடினா தான் நான் ஆடுவேன்.
ஏய், இந்த காலத்து பாட்டு பாடுற என்ன பாட்டு பார்த்தா உனக்கு பதிலாக நான் பாட்டா?
ஆ என்ன பாட்டு? என்ன பாட்டு? ஆ ஆ பாடு பாடு.
ஆ டான்ஸ் ஆடணும்.
நீ பாட மாட்ட, உனக்கு வாயில வாங்காத சம்பளம் ஏன்டா உனக்கு?
என்ன பாட்டு பாடுற? பாடு பாடு நீ
என்ன பாட்டு
சரிடா, நாளைக்கு பாடுற அதை கேட்டு வாங்கி.
பாடு நீ. ஆ நீ பாடு அந்த பாட்டு.
பாடலாமா?
ஆ
கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே
ஏன்னா உனக்கு தெரியாது, நீ தேடி தான் சொல்றது பையா.
கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே,
ரெண்டு காடை பூரா சேர்ந்திருக்க.
அடி காடே பூரா சேர்ந்திருக்கு.
அந்த காடை பூரா,
சொல்லு மாமா. அடி காடை பூரா
அந்த காடை பூரா கலங்குதுன்னு இப்ப கலங்குதம்மா எம்மா.
கலங்கு அடி.
அந்த கடலை
ஏய் கடலை
அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடை பூரா சேர்ந்திருக்க. அந்த காடை பூரா கலங்குதுன்னு கலங்குதம்மா எம்மா, கலங்குதம்மா எம்மா.
அடி சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே ஒரு ஜோடி புறா சேர்ந்திருக்கு.
ஆமா, அந்த சோறு பூரா,
அடி ஜோடி புறா
அந்த சோறு பூரா சோறு தின்னு இப்ப சோறுதம்மா என் மனசு.
சோறு அடி மனசு. அடி சோழ
சோறு வண்ண வண்ண சீதாவிலே
அடி வண்ண வண்ண சீதாபில, வண்ண வண்ண சீதாபில, அடி வாங்கி வச்ச வச்ச பொட்டி,
நான் வாங்கி வச்ச வச்ச பொட்டி, அந்த வச்ச பொட்டி
அடியாய் அடி வச்ச பொட்டி
அது வச்சையோ வைக்கலையோ
மன்ன மன
எம்மனசு
கருமா.
மண்ண மண்ண
உட்டா உட்டா
விட்டா விட்டா.
உட்டா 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 உட்டா
சீ ஓடி இது பிடிக்கல.
அப்புறம் சீ ஓடுது. எனக்கு தான் இல்லையா? அது ஏன் கொடுக்கல?
வாங்க, அதை நான் கேட்கல.
ஆ பிடிக்கல.
இது எனக்கு பிடிக்கலடா. ஓகே சேகர் மாமா.
சேகரமா யாரை மாத்தி சொல்ற?
சரி, இது எனக்கு பிடிக்கலடா.
ஆமா.
அமைதியான பாட்டை கூட பாடு.
ஆ ஆறியா? ஆமா
ஐயோ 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 ஐயோ, தாய் என்ன வச்ச என்ன ஒரு வாய் தோல் நாயா, வெக்கத்து நாயா, அனாதை நாயா, கருமக நாயா, அப்பன் தார செய்ய நாயே, புளியா மரத்துல பொங்கி தோல் நாயா, கூத்தாடி நாயா, வெக்க கட்டு நாயா, ஏத்திருவ ஏத்தி வாய் உள்ள அப்படியே.
ஏமா ஏமா நான் தான் கூத்தாடிங்க, நீங்க நாடகம் நடிக்கிறீங்களா?
நான் நாடக நடிக்கிறேன்டா, நடிக்கல நடிக்கிறேன்டா.
ஆ நடிக்கிறீங்க.
ம் என்ன பாண்ண என்ன பாத்து தாய், என்ன பாரு இந்த மாதிரி பாட்டு பாடு உனக்கு எப்படிடா மனசு வந்தது?
நான் என்ன பாட்டு பாடினேன் சொல்லு பாப்போம். அம்மா அப்பா. ஐயோ எனக்கே மனசு தாங்கம்மா. நீ அழுவு
என்னடா பண்ண?
ஐயோ, நான் ஒரு ஆம்பளை ஏற எடுத்து பார்த்தது இல்லையே இந்த ஊர் வந்தனால.
அப்பா ஆம்பளை ஏறிட்டு பார்க்காத.
இந்த ஒருத்தியில வந்து ஒருத்தர் கூட பாக்கலையே.
அப்ப நான் என்ன போட்டியா நானே?
நீ என்ன பார்த்துனா பாரு, அம்மா பொண்ணு பாப்பா, அந்த ஊராரெல்லாம் ஓப்பா பார்த்து தாய் பொட்டா இழுத்து வச்சு அறுத்துருண்டா தாய், வெட்டி தலைமையில உதைப்பேன்.
ஆ ஐயோ என்னடா தலைக்கு நெஞ்சா தலைக்குதா?
எனக்கு கால் வார இடத்துல தான் நான் உதைப்பேன்.
ஆமா சரி இது மாத்திக்கிறேன் நாளைக்கு மாத்திர விடு.
அங்க தலை கொண்டாந்து கீழே வச்சுக்கணும் நீ. இந்த மாதிரி மாத்தி பாடு. ம்.
ஆமா பொண்ணா பாப்பா ஒண்ணே ஒண்ணு கேப்பா. அம்மா மண்ணு பாப்பா.